இந்த இப்ப ரீசெண்டா பரவிட்டு இருக்குல்ல, பிளாஸ்டிக் முட்டை தயாரிச்சுக்கிட்டு இருக்காங்களாம். எந்த ஒரு முட்டையை நீங்க வாங்கினாலும் உடைச்சு பார்த்து வாங்குங்க, அதுல வந்து நீங்க பிளாஸ்டிக் முட்டையை வச்சு உங்களை ஏமாத்திடுவாங்க அப்படின்னு சொல்லி உடனே அதுக்கு நம்ம ஆளுக்கு விளங்காம, பாருங்கள் சகோதரர்களே ஒரு முட்டையை உடைக்கிறோம், இப்ப பிளாஸ்டிக் முறை முட்டை செய்முறை விளக்கமா எடுத்துக்கிட்டு உடைச்சு தொலியை பாத்தீங்களா எவ்வளவு தடிமனா இருக்கு. கோழி முட்டை வர்றப்போ சில முட்டை வந்து தொலி தடிமனா தான் வரும். என்ன செய்யறாங்க, இதுதான் பிளாஸ்டிக் முட்டை. சீனாக்காரன் என்ன செய்யறான், இந்த மாதிரி வந்துகிட்டு இப்படி தயார் பண்ணி ஏமாத்துறாங்க. ஒரு பிளாஸ்டிக் முட்டை தயாரிக்கிறதுக்கு ஐநூறு ரூபா செலவாகுன்றாங்க குறைஞ்சது. அந்த முட்டை மாதிரியே அப்படியே ஓடு வச்சு, அதே மாதிரியே வந்து அந்த வெள்ளைக்கரு வச்சு சிவப்பு மஞ்சக்கரு வச்சு உள்ள போட்டு அப்படி ஒண்ணு தயார் பண்ணி எடுக்கிறதுக்கு எவ்வளவு செலவாகுமா, ஐநூறு ரூபா செலவாகுமா. ஐநூறு ரூபா செலவு பண்ணி எடுத்து உங்களுக்கு அஞ்சு ரூபாய்க்கு வித்து ஏமாத்துறாங்களா அவங்க? சிந்திக்க வேணாம். ஐநூறு ரூபாய்க்கு உண்டான ஒரு பொருளை தயாரிச்சு உங்களுக்கு அஞ்சு ரூபாய்க்கு கொடுத்து ஏமாத்திட்டான். அவனுக்கு நானூத்தி தொண்ணூத்தி அஞ்சு ரூபாய் நட்டம் அவனுக்கு. அவன் எப்படி ஏமாத்துவான், நடக்குமா முதல்ல? அது சில முட்டைகள் கலங்கி இருக்குமா? அந்த மாதிரி பார்த்தீர்களா, போலி முட்டை. அது போலி முட்டை இல்லை, அது கோழி முட்டை தான். அது வந்து கூழ் முட்டை ஆகி போச்சு. கெட்டு போனா வீச்சம் வருமா இல்லையாங்க? அதை வச்சுக்கிட்டு பிளாஸ்டிக் முட்டை என்று பேரை வச்சுக்கிட்டு என்ன செய்கின்றார்கள் என்றால், இப்படி வர்றதெல்லாம் பரப்பி விடுறது. அதுதான் என்னன்னு கேட்டா வந்து நம்ம மக்களை நம்பிட்டாங்க. போனை போட்டு, ஜி இந்த பிளாஸ்டிக் முட்டையை பத்தி ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும் ஜி, நம்ம ஜமாத் சார்பா நல்லா ஏற்படுத்தணும் போங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வார உணர்வுல அதை உறுதி எழுதி விட்டுருக்கு. இந்த மாதிரி பிளாஸ்டிக் முட்டைன்னா நம்ம எல்லாம் ஏமா நம்பாதீங்க, அம்புட்டும் பொய், இது உங்களை ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு இந்த வாரம் உணர்வுல வந்து விழிப்புணர்வு கட்டுரை போட்டு விட்டுருக்கோம். அப்ப நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா என்ன வருது, சிந்தி லைட்டா சிந்திச்சா கண்டுபிடிச்சிடலாம். அந்த இதெல்லாம் கிடையாது, வந்த உடனே ஃபார்வர்டு பண்ணி விடுறது. என்ன வேணாலும் வர்றதை ஃபுல்லா ஃபார்வர்டு பண்ணி விடக்கூடிய நிலைமை இருக்கின்றதா இல்லையா? அப்ப இதெல்லாம் நம்ம ஃபார்வர்டு பண்றது எல்லாம் ஒவ்வொன்றும் அல்லாவிடத்துல கேள்விக்குரியதுன்னு நம்பணும். முதல்ல அதுக்கு பயப்படணும். அது.